நான் சொன்னேன்ல, ஏற்கனவே சொன்னேன், உங்களை ஆசீர்வதிக்கும் போது மற்றவர்கள் என்ன பண்ணுவாங்க? பொறாம. இயேசு கிறிஸ்து ஏன்னா அவ்வளவு நன்மை செய்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து அவ்வளவு நன்மையான காரியங்கள் செய்தார். ஐந்து அப்பம் ரெண்டு மீன், ஆஹ் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் புசித்தாங்க. அவர் போற இடம்லாம் பயங்கரமான பந்தி நடக்குது. இன்னொரு இடத்துல ஏழு அப்பம் மீன்களை வைத்து என்ன பண்ணார்? அற்புதத்தை செய்தார். எங்கெல்லாம் போறாரோ அந்த இடத்துல எல்லாம் பந்தி நடக்குது, பயங்கரமான அற்புதங்கள் நடக்குது. முப்பத்தி எட்டு வருஷம் படுத்த படுக்கையா இருந்த மனுஷனை என்ன பண்ணார்? எழுப்பினார், நடக்க வைத்தார். அஹ் மரித்த ஒரு மனுஷனை உயிரோடு எழுப்பினார். பாடை தொட்டாருன்னு சொல்லப்பட்டிருக்குது. அவனை கையை பிடிச்சலாம் தூக்கல, ஜெபம் பண்ணலங்க. பாடையை தொட்ட பொழுது என்னாச்சு? அவன் எழுந்து நடந்தான். லாசர் இப்ப எவ்வளவு நாள் ஆச்சு அடக்கம் பண்ணி? நாலு நாள் ஆச்சு. சொல்றாங்க, நாலு நாள் ஆயிடுச்சு. நாலு எத்தனை நாள் ஆயிடுச்சு? ஒரு நாளே வைக்க முடியாது மனுஷனுக்கு. அது வியாதிப்பட்டு செத்து போனான்னாக்கா சரீரத்தை எங்க என்ன பண்ண முடியாது, வீட்டுல வைக்க வைக்க மாட்டாங்க. உடனே கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க? அடக்கம் பண்ணிடுவாங்க. போய் இயேசு கிறிஸ்து போய் நிற்கிறாரு, போய் அற்புதத்தை செய்யுங்க. கரண்ட்ல சொல்லாம அற்புதத்தை செய்கிறார். ஒன்னும் சொல்லல. முதலாவது என்ன பண்ணுங்க? கல்ல புரட்டுங்க. மூடி வைத்திருக்கிற அந்த கல்லை என்ன பண்ணுங்க? புரட்டுங்கன்னு சொல்றார். புரட்டும் பொழுது ஏ லாசருவே வெளியே வான பொழுது புது சரீரத்தோடு அவன் எழுப்பி வருகிறான். லாசரு கரண்ட்ல சொல்லாம உங்களுடைய வாழ்க்கையும் அப்படிதான். மரித்து கிடக்கிறார், உலர்ந்து போய் இருக்கிறார். காரியங்கள் அவருடைய வார்த்தையின் மூலமாக தேவன் அவருடைய வார்த்தை அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கரண்ட்ல சொல்லாமா? இந்த வாழ்க்கை இன்றைக்கு உலர்ந்து போயிருக்கலாம், உயிரற்ற வாழ்க்கையா இருக்கலாம், நீ தோய்ந்து போய் உடைந்து போயிருக்கலாம், சிதறி கிடக்கலாம். ஆனா தேவன் எனக்கு ஒன்று சேர்த்து உன்னை உயிரோடு எழுப்புகிற தேவனாய் இருக்கிறார். உன்னை திரும்பவும் உயிர்ப்பிக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். சாதாரணமா செய்யலாம், ஏன்னா அவர் குற்றமற்றவர். He was blameless அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது.